Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட வேடிக்கையான சில சண்டைகளை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல பாக்குற நாய் இந்த கோழியை துரத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கோழி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அங்கங்க ஓடி மறைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. எங்க போய் மறைஞ்சுக்கிட்டாலும் இந்த நாய் விடுறதா இல்ல, திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல அந்த கோழி பொறுமையை இழந்துடுச்சு. எவ்வளவு நேரம் தான் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறது, இந்த நாய்க்கு அப்படி என்னதான் வேணும்னு கேட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. கோழி ஓடுறதை நிறுத்தி நின்னு திரும்பி பார்த்ததும் இந்த நாய் உடனே இடத்த காலி பண்ணிருக்கு. கோழி கிட்ட இருந்து இப்படி ஒரு ரியாக்ஷன் வரும் அப்படின்னு இந்த நாய் எதிர்பார்த்திருக்காது போல. கோழிய சாதாரணமா எடை போட்டுடுச்சு போல. அடுத்தது இந்த வீடியோல இந்த ஆட்டுக்குட்டியோட சேட்டை இந்த சேவல் கிட்ட வம்புக்கு போயிருக்கு. முதல்ல சேவல் மெதுவா ஒதுங்கி போச்சு. ஆனா இந்த ஆடு முட்டுறதுல மும்முரமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும் சேவல் ஆட்டோட தலை மேல ஏறி ஒரு கொத்து கொத்தி இருக்கு. இப்படி ஒரு சண்டையை தான் இந்த ஆடு எதிர்பார்த்திருக்கும் போல. திரும்ப திரும்ப விடாம மறுபடியும் சேவல் கிட்ட வம்புக்கு போயிருக்கு. சேவல் இது நம்மள வேணும்னே வம்புக்கு இழுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மெதுவா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கு. இந்த வீடியோல இந்த ஆட்டுக்குட்டிக்கு வம்பு பண்றதுக்கு ஆள் கிடைக்கல போல, இந்த கோழி கிட்ட வம்பு பண்ணலாம் அப்படின்னு பக்கத்துல வந்திருக்கு. இந்த ஆட்டுக்குட்டி என்னெல்லாம் வித்த காட்டுது பாருங்க. கோழி நல்லா நறுக்குன்னு கொத்தி அனுப்பி விட்டுருக்கு. இங்க இந்த வீடியோல யானைக்குட்டியை தான் பாக்குறோம். குட்டி யானை கியூட்டா அங்க இருக்கிற எல்லா கிண்ணி கோழிகளையும் துரத்தி துரத்தி விரட்டிட்டு இருக்கு. இந்த கோழிகளும் அங்கங்க ஓடி இந்த யானைக்குட்டிக்கு நல்லாவே விளையாட்டு காட்டிட்டு இருக்கு. திடீர்னு இந்த யானைக்குட்டி தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. அது வரைக்கும் அமைதியா இருந்த தாய் யானை இது கீழே விழுந்ததும் உடனே அந்த இடத்தை பார்த்து நடந்து வருது. அதே மாதிரி அது வரைக்கும் ஜாலியா விளையாடிட்டு இருந்த யானைக்குட்டி தொப்புன்னு கீழே விழுந்ததும் உடனே எந்திரிச்சு அதோட தாயை பார்த்து வேகமா ஓடி போயிருக்கு. ஆபத்து அப்படின்னதும் உடனே அதோட தாயை தான் தேடி இருக்கு. இந்த வீடியோல மரத்துல இருந்து பூனை ஒண்ணு வேகமா குதிச்சு கீழே இறங்கவும் கீழே ஏற்கனவே ஒரு நாய் ரெடியா நின்னு இருக்கு. எதுக்கு துரத்துறோனே தெரியாம வேகமா அந்த பூனையை துரத்தி இருக்கு. பூனைக்கு ஒரே குழப்பம், நம்ம எதுவுமே பண்ணாம எதுக்கு துரத்திட்டு வருது அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் வேகமா அந்த பக்கம் இருந்த மரத்துல ஏறி போயிருக்கு. இங்க இந்த இடத்துல ரொம்ப வித்தியாசமா நாய் இந்த பூனை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. பூனையை விட நாய் உருவத்துல எத்தனை மடங்கு பெருசு. இத்தனைக்கும் இந்த இடத்துல ரெண்டு நாய்கள் நிக்குது. ஆனாலும் பூனை இந்த மாதிரி உருவத்தை பார்த்தாலாம் பயப்படுற ஆள் கிடையாது. கோபம் வந்தா பூனை புலியா மாறிடுமா. பக்கத்துல நின்ன இன்னொரு நாய் நல்ல வேளை நம்ம அந்த பூனை கிட்ட வம்புக்கு போகல அப்படின்னு நினைச்சு அமைதியா இருக்கு. இந்த நாய் எங்கெங்கெல்லாம் ஓடுது பாருங்க. பக்கத்துல இருக்கிற இந்த நாயாவது காப்பாத்தோம் அப்படின்னு இது பக்கத்துல ஓடி வந்தா அது இதை கண்டுக்கவே இல்லை. அடுத்ததா இந்த வீடியோல காட்டு நாய்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த வைல்டு பீஸ்ட பிடிக்கலாம் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. பொதுவா காட்டு நாய்கள் கூட்டமா இருந்ததுன்னா ஏதாவது ஒரு விலங்கை சூழ்ந்துட்டு அதை தாக்குறதுக்கு ட்ரை பண்ணும். இந்த விலங்குக்கு கொம்பே நல்லா வளைஞ்சு பெருசா இருக்குது. இந்த கொம்பை வச்சு தாக்குறதுக்கு ஓடி வந்திருக்கு. இதுகிட்ட இருந்து இந்த அளவுக்கு எதிர்ப்பு வரும் அப்படின்னு இந்த காட்டு நாய்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப ஈஸியா இதை பிடிச்சு வேட்டையாடிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இந்த காட்டு நாய்கள் வந்திருக்கு. ஆனா இதோட வேகத்தை பார்த்ததும் இனிமே இதுகிட்ட நம்மளோட கதை நடக்காது அப்படின்னு எல்லா காட்டு நாய்களும் சேர்ந்து ஒன்னாவே அந்த இடத்த காலி பண்ணி போயிருக்கு. அடுத்தது அந்த வீடியோல கோழி அதோட குஞ்சுகளோட சேர்ந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப குட்டியா இருக்கிற அந்த கோழி குஞ்சுகளை பக்கத்துல ஒரு நாய் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கு. ஒருவேளை இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சு பாத்துக்கிட்டே இருந்திருக்கும் போல. இந்த நாய் கொஞ்ச நேரமா அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறத அந்த தாய் கோழியும் பாத்துக்கிட்டே தான் இருக்கு. திடீர்னு அந்த நாய்கிட்ட சண்டைக்கு போயிடுச்சு.
இதுவே ஒரு குட்டி நாய் அந்த கோழி குஞ்சுகள் அழகா இருக்குது அப்படின்னு தான் ரசிச்சிட்டு இருந்திருக்கு. ஆனா இந்த கோழி விரட்டுனதுல இனிமே இந்த நாய்க்குட்டி இந்த கோழி குஞ்சுகள் பக்கத்துல வராது. அடுத்தது அந்த வீடியோல பூனைக்குட்டி ஒண்ணு வேக வேகமா மரத்துல ஏறிடுச்சு. ஏறும்போது ஈஸியா இருந்தது. ஆனா அதுக்கு எப்படி இறங்குறது அப்படின்னு தெரியல. அதனால அந்த தாய் பூனை மேல ஏறி அந்த குட்டியை தூக்கி கொண்டு வரதுக்காக போகுது. ஆனா அதை வாயில கவ்வி தூக்கிட்டே இறங்குறது கொஞ்சம் சிரமம் தான். அதனால இந்த தாய் பூனை கொஞ்சம் கொஞ்சமா மரத்துல இருந்து இறங்கி இந்த பூனைக்கு வழிகாட்டி இருக்கு. எவ்வளவு பாசம் பாருங்க, இந்த தாய் பூனை கூட இருக்குது அப்படிங்கிற தைரியத்துல இந்த பூனைக்குட்டியும் மெது மெதுவா மரத்துல இருந்து இறங்கி கீழே வந்துடுச்சு. அடுத்ததான் இந்த வீடியோல நம்ம ஆண் சிங்கத்தை பெண் சிங்கம் ஒண்ணு விரட்டுறதை தான் பாக்குறோம். பொதுவா ஆண் சிங்கங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கும். அதோட குட்டிகளையும் ரொம்ப பாதுகாப்பா வளர்க்கும். ஆனா சில நேரங்கள்ல அதோட குட்டியை அது சாகடிச்சிடும். அந்த நேரங்கள்ல தான் இந்த பெண் சிங்கங்கள் ஆண் சிங்கத்தை பக்கத்துல நெருங்க விடாதான். குட்டிகளை பாதுகாப்பா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்துல ஆண் சிங்கத்தை துரத்த ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சண்டை தான் இங்க நடக்குது. இங்க வந்த ஆண் சிங்கத்தை இந்த பெண் சிங்கம் துரத்துது. இந்த வீடியோல மாடு ஒண்ணு அதோட கண்ணுக்குட்டியோட சேர்ந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு அந்த இடத்துல இருந்த பறவைகள் எல்லாம் அந்த கண்ணுக்குட்டியை சூழ்ந்து சுத்தி சுத்தி வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்ததும் வேகமா அந்த கண்ணுக்குட்டி அதோட தாய் கிட்ட ஓடி வந்திருக்கு. இந்த பறவைகளும் அந்த இடத்த சூழ்ந்து வருது பாருங்க. இந்த பறவைகள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு அது பக்கத்துல இப்படி சுத்தி சுத்தி வந்தது அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த பெரிய மாடை பார்த்ததும் எல்லா பறவைகளும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த காலி பண்ண ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் வரிசையா அங்கிருந்து புறப்பட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக இறங்கின பைசன் குட்டி திரும்ப அந்த தண்ணியில இருந்து எப்படி வெளியே வருது அப்படின்னு தெரியாம தண்ணி அடிச்சிட்டு போற அந்த வேகத்துல அதுவும் போய்கிட்டே இருக்கு. இதை பார்த்து அதோட தாய் மட்டும் அதை ஃபாலோ பண்ணி அப்படி பின்னாடி வந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த தைரியத்தினாலே இந்த குட்டி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியில இருந்து ஏறி மேல வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட வேடிக்கையான சில சண்டைகளை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.